சரிண்ணா சரிண்ணா.
என்ன எஜமா?
டேய், கிழக்கு சிலாக சென்றிருக்கிற அந்த கரிவண்டு என்ன பொருளை கொண்டு வர என்று இருவரும் எதிர்பார்க்க வேண்டாம்.
ஓ ஆமா எஜமா. ஓய் பாக்க வேண்டியதுதான்.
வரானா பாருடா.
கரண்டே
டேய், காலையில வாங்க போற எட்நூறு ரூபாய்க்கு நட்டுறானா எட்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான் பாரு.
சொல்லு எஜமா. ஆமா எஜமா.
ஏய், பொருள் எடுத்துட்டு வந்துட்டியா? எந்த பொருளா இருந்தாலும் முதல் பங்கு யாருக்கு?
முதல் பங்கு தலைவனுக்கு.
தலைவனுக்கு.
ஆமா எஜமா.
என்னுடைய பங்கு யாரா பாக்கலாம்? எடு பாக்கலாம்.
ஓ
ஓ, என்ன இதுமா?
மயில் தலைவா, மயில் தலைவா,
டேய், ஓ, உனக்கு எஜமான நகரம் பாரு. என்ன மயிர் எஜமான் தான் சொல்லுவேன். இந்த செனிமிக்கு தலைவனாகிற பாரு. என்ன மயிர் மயிர் தலைவன் தான் சொல்லுவான். என்ன தலைவனான?
மயில் தலைவா, மயில் தலைவா.
என்ன தலைவன்? டேய், இந்த மனுஷாளுக்கு தலைவனா இருக்கிறது இந்த மயிருக்கே தலைவனா இருந்துட்டு போலடா.
ஓ ஓ ஏன் எஜமா?
ஏன் கேக்குறியா?
ஏ
மனுஷாளுக்கு தலைவனா இருந்து வச்சுக்க, போடுறவன் வர்றவன் வேலை வெட்டி இல்லாதவெல்லாம் கேள்வி கேட்பான்.
ஓ கேள்வி கேப்பா.
அவனுக்கெல்லாம் நம்ம தலையை வைத்து பதில் சொல்லணும்.
ஆமா எஜமா.
இந்த மயிருக்கு தலைவனா இருந்துன்னு வச்சுக்க, இது நம்மள கேள்வி கேட்க போறது இல்ல, இதுக்கு நம்ம பதில் சொல்ல போறது இல்ல.
ஆ ஆமா எஜமா.
யார் பங்குதா?
உன் பங்கு
இத மொட்டை தலையில போட்டுக்கோ. ஏய், இரண்டாவது பங்கு யாருதா?
சொல்லு எஜமா.
உன் பங்கா?
ஆமா எஜமா.
அவன் பங்கு எடுப்பாங்களா?
ஓ
ஆ, ஓ, என்னது செருப்பா?
எப்பா யார் செருப்பு தீ காட்டா?
என்ன பண்ண போறா? ஓ, என் தலைமையில பையன் ஒரு பேச்சுக்கு சொன்ன எடுத்துட்டு வந்து வைப்பியா?
எங்கதான் வைக்கிறதா?
ஏய், இது யார் பங்கு? அவங்ககிட்ட குடுறா. டேய், நம்ம ரெண்டு பேரும் பங்கு வந்துருச்சு.
சொல்லு எஜமா. வந்துடுச்சு அந்த சனி எஜமா.
மூன்றாவது பங்கு யாருது? உன் பங்கா? உன்னுடைய பங்கு எடுப்பாங்களா? என்னடா இது? ஓ, என்னதா? டேய், முதல் பங்கு மயிர் எடுத்துன்னு வந்தான்.
சொல்லு எஜமா. எத்தனை வந்தா
தலையில முடி கம்மியாகிறாது, மொட்டை தலையில கொடுத்துட்டான்.
குத்துட்டோம்.
இரண்டாவது பங்கு செருப்பு எடுத்துன்னு வந்தான், வாங்கி கால்ல போட்டுக்கிறேன்.
எத்தனை வந்தா போட்டுக்கின
அட பாவியா, இந்த பாவாடி வச்சு உன்னால என்னடா செய்ய முடியும்?
செய்ய முடியாது.
சத்தியமா முடியாதுடா.
ஊரோரம் புளிய மரம் வச்சு வச்சா தலை தலைக்கும். நான் பெருத்த மதுரையில நான் தானே நாட்டாமகார். போடே.
ஓ எவ்வளோ?
மாமா மாமா பத்து ரூபாய் மாமா, பத்து ரூபாய் பத்து ரூபாய்.
பத்து ரூபாவா? நூறு ரூபா போய். டேய் டேய் டேய், எவ்வளோடா பாய் கேட்டா?
பத்து ரூபாய் பத்து ரூபாய்.
எவ்வளோ? பத்து ரூபாய் கேட்டா நான் தான் பாவாடை உள்ள கை விடுறாரு. அட பாய் காஞ்சி போய்க்கிறாரு, குளிருக்கு எங்கன்னா கூட்டு போய் குமுறு போறாரு, ஏறி வாடா பையா. ஏய், இவன் கதையை விடு.
சொல்லுமா விடியாஜுமா.
நீ மேற்கு திசையாக செல்.
சரி அஜுமா.
கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா.
ஓய் பொரியல்.
நீ கொண்டு வரும் பொருளில் இருவருக்கும் பேர் பாதி.
சரி அஜுமா.
மக்களை பங்கு வேஷாக்க. நட்டுடா.